பிஜேபி இந்த தமிழ்நாட்டோட தீய சக்தி, தீ பிஜேபி தான் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறது என்று சொன்ன அதே விஜய் இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன்றதுக்கும் தமிழ் மக்களோட மக்கள் விரோத சக்திக்கு ஆதரவாகவும் விஜய் போய் அவங்க போய் சரணாகதி அடைஞ்சிட்டாரு. அதுதான் நடக்க போகுது. இதனால திமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லை. ஏன்னாக்க இந்த விசாரணையில எல்லா ஆதாரங்களும் இன்னைக்கு வந்து திமுக பக்கம் தான் இருக்கு. திமுக பக்கம் இல்ல, அரசு பக்கம் இருக்கு. இப்ப இந்த அரசு சிபிஐ வழக்கு போ வேணும்னு சொல்லி வழக்கு தொடுத்த அந்த பாதிக்கப்பட்டவங்கள சித்ரா அவங்களுடைய கணவர் செல்வராஜ் அவரு சொல்லிட்டாரு. நேத்து அந்த காணொலி உங்களுக்கு போட்டோம், அவர் பேசி பேசின வீடியோவை அவருக்கு பதில் சொல்லி நம்ம போட்டோம். அதிமுகவை சேர்ந்த வேணுகோபால் ஒன்றிய செயலாளர் வந்து ஏமாத்தி பையனுக்கு வேலை வாங்கி தருவதாக ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாரு. எனக்கு இதை கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் விடிய விடிய நான் தூங்கவே இல்லை, என்ன தயவு செஞ்சு இதுல இருந்து விலக்கி வச்சிருங்க அப்படின்னு சொன்னதை அதையும் நம்ம பார்த்தோம். அதே போலத்தான் அந்த பன்னீர்செல்வம் அவங்க பையன் ஒன்பது வயசு பையன் இறந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க, என் கணவருக்கும் எனக்கும் என் கணவர் பன்னெண்டு வருஷமா எங்களுக்கு தொடர்பே இல்லை, அவர் அப்பயே எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, அந்த பையன் இறப்புக்கு கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அந்த கணவனால் கைவிடப்பட்டோருக்கான சான்றிதழை வச்சிட்டு இருக்காங்க. அதன் மூலமா அவங்க வந்து அரசு நலத்திட்டங்களை வாங்கி பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அவங்களும் வந்துட்டு அவங்கள அறியாமலே அவங்கள கேட்காமலே வந்துட்டு இந்த மாதிரி சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. வழக்கம் போல தவெக என்ன பண்ணியிருக்குனாக்க, இந்த கேஸ் பத்தி இவங்க ரெண்டு பேரும் வழக்கு குறித்து ஏமாத்தி கேஸ் போட்டிருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு நிருபர்கள் கேட்டதுக்கு வழக்கம் போல ஆதவ் அர்ஜுனா அதுக்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் மட்டும்தான் தவெக சார்பா ஆதவ் அர்ஜுனா மட்டும்தான் வழக்கு போட்டிருக்கிறேன் சிபிஐ கிட்ட ஒப்படைக்க சொல்லி, இவங்க யாருன்னு தெரியல அவங்க கேஸை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம். எப்படி மதியழகன் கரூர் மாவட்ட செயலாளர் தவெக மாவட்ட செயலாளர் எப்படி அவரு தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு பொறுப்பு, எனக்கு சம்பந்தம்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் விலகினாரோ அதே போல ஆதவ அர்ஜுனாவும் அது அவங்களுக்கு தனிப்பட்ட இது, அது எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அந்த சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்க அவங்க போய் சிபிஐ வேணும்னு சொல்லிட்டு வழக்கு போட்டவங்க அந்த பன்னீர்செல்வம் தவெக கட்சியை சேர்ந்தவர். அதே மாதிரி செல்வராஜை ஏமாத்தி வாங்கினவங்க அதிமுக. இன்னைக்கு அதிமுக தான் தாவேகாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது, பிஜேபி சப்போர்ட் பண்ணுது. இவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னா இவங்க ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பொய் மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. இதனால விசாரணை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சிபிஐ விசாரணை பண்ணும்போது விஜயும் கேட்பாங்க, ஏன் லேட்டா வந்தீங்க, எதனால வந்து நீங்க பேசிட்டு இருக்கும்போது இப்படி மயக்கம் போட்டு விழுந்தாங்க, ஏன் கண்டுக்காம போனீங்க, ஏன் மயக்கம் போட்டு விழுந்தவங்களை ஏன் வந்து விசாரிக்கல, இறந்தவங்களை ஏன் ஆதரவு வந்து விசாரிக்கல என்று விஜய்கிட்ட கேள்வி கேட்கும். இதெல்லாம் வெளிப்படையா தெரியக்கூடியது, மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கேள்வி கேட்கும், உண்மை வெளியே வரும், நியாயம் வெளியே வரும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த உங்களுடைய கருத்தை நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.